இந்த பையனுக்கு சின்ன வயசுல இவனோட தலையில இருக்க முடியெல்லாம் கொட்டி போனனால அவனுமே டெய்லி ஃபீல் பண்ணி அவங்க அப்பா கிட்ட அழுகுறான். ஸோ அப்ப அந்த பையனோட அப்பாவுமே நிறைய டாக்டர்கிட்ட கூட்டு போய் காமிக்கிறாரு. ஆனா அவனுக்கு என்ன பிரச்சனைனே கண்டுபிடிக்க முடியல. அந்த பையனோட அப்பாவுமே அவனுக்கு ஒரு விக்கு வாங்கிட்டு வந்து மாட்டி விடுறாரு. ஸோ இப்போ இவனுமே கண்ணாடியில பார்த்துட்டு ரொம்பவுமே சந்தோஷப்படுறான். ஆனா இவன் அடுத்த நாள் ஸ்கூல்ல ஃபுட்பால் விளையாண்டு இருக்கும்போது அவனோட ஆப்போசிட் டீம்கார வேணும்னே அவனை வம்பிழுத்து அவனோட தலையில இருக்க விக்கு கழட்டி அங்க இருக்க பசங்க முன்னாடி அசிங்கப்படுத்திடுறான். ஸோ இதனால அந்த பையனுமே வீட்டுக்கு வந்து முடி வளர்றதுக்காக ஒரு புக்ல போட்டிருக்க மாதிரியே க்ரீம் செய்யறான். அவன் செஞ்ச க்ரீம் எடுத்து மண்டையில தேய்க்கிறான். அது மண்டையில நிக்காம வலிக்கிட்டே வரனால பீனட் பட்டர் அது கூட ஆட் பண்ணி அவன் தலையில ஃபுல்லா தேய்ச்சிக்கிறான். இப்ப தூங்கி எந்திரிச்சிட்டு அடுத்த நாள் காலையில குளிச்சுட்டு பார்த்தா அவன் மண்டையில முடி வளர்ந்துருக்குது. ஸோ இதை பார்த்து அவங்க அப்பாவுமே ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஆனா இங்கதான் ஒரு பெரிய பிரச்சனையா, அவன் கீழ இருந்து அவன் ரூமுக்கு வர்றக்குள்ளேயே தலையில நிறைய முடி வளர்ந்துருது. அப்படியே அந்த பையன் அவன் வீட்டுல இருந்து ஸ்கூலுக்கு போறதுக்குள்ள இன்னுமே நிறைய முடி வளர்ந்துருது. அப்ப கிளாஸ்ல வந்து அவனோட ஃப்ரெண்டு கொஞ்சம் கொஞ்சமா முடியை வெட்டி போட்டுட்டு இருக்கான். அப்ப கிளாஸ் எடுத்துட்டு இருந்த சாருமே இதை பார்த்துட்டு அவங்க ரெண்டு பேர்த்தையும் வெளியே போக சொல்லிடுறாரு. ஸோ இந்த பையன் ரோட்ல நடந்து போகும்போது கூட அந்த முடியினால அவனால நடக்கவே முடியல. இப்ப கடைசியில அந்த பையனுக்கு அவனோட முடியே பெரிய தொந்தரவா இருக்கு.